வணக்கம், naan ungal Selvam. இன்னைக்கு எதை பத்தி பார்க்க போறேன்னா, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து பிரச்சார கூட்டத்துல பாத்தீங்களா, கொடி பறக்குது, பிள்ளையார் சுழி போட்டுட்டாங்க. ஒருவேளை TVK ADMK கூட கூட்டணி சேர வாய்ப்பு இருக்கான்னு பாத்தீங்கன்னா வாய்ப்பு இருக்கு, வாய்ப்பு இல்லை. வாய்ப்பு எப்படி இல்லைன்னு பாத்தீங்கன்னா, ஆரம்ப காலத்துல இருந்து பிஜேபி வந்து விமர்ஸ் விமர்சித்து கொண்டிருக்கிறார் TVK தலைவர் விஜய் அவர்கள். சரிங்களா? ஒருவேளை சேருவான்னு பாத்தீங்கன்னா எப்படி சேருவாரு அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, இப்போ ஒரு இப்போ அமெரிக்கா கூட நமக்கு அதிகமா வரி விதிச்சுது, சீனாக்கு வரி வரி விதிக்குது. அப்போ வந்து என்ன பண்ணிட்டோம், நம்ம எதிர்க்கு எதிரி நண்பன் சீனா நம்ம கூட வந்து கை கொத்துக்கிடுச்சு. இப்ப சீனாவும் இந்தியாவும் ஒன்னா ஆயிடுச்சு. அப்ப இதுல வந்து அமெரிக்காவுக்கு வந்து பல பிரச்சனைகள் வந்து வந்து கொண்டுதான் இருக்குது அமெரிக்காவுக்கும். சரிங்களா? அதே மாதிரிதான் டிஎம்கே ஆட்சிக்கு வரக்கூடாதுன்னு ஒரு வேளை அவங்க சேரவும் வாய்ப்பு இருக்கு. சரிங்களா? ஒருவேளை நம்ம ஆட்சி அமைக்கணும் அப்படி இன்னொரு இது இருக்கு. எப்படி பாத்தீங்கன்னா, எடப்பாடி அவர்கள் வந்து TVK தலைவர் விஜய் அவர்களுக்கு வந்து உங்களுக்கு துணை முதலமைச்சர் பதவி தரேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு பேச்சு போனால் அவர் உண்மையாலுமே அவர் பதவிக்கோசரம் டிஎம்கே ஆட்சிக்கு வரக்கூடாதுங்கிறோசரம் அவர் அப்படிப்பட்ட முடிவு எடுக்கக்கூட வாய்ப்பு இருக்கு. இன்னொரு விஷயம், ஆஹ் ஒரு என்ன சொல்றது, எடுத்தோம் கவுத்தன் எடுத்தோம் கவுத்தன்னு சொல்லிட்டு TVK தலைவர் விஜய் அவர்கள் வந்து எந்த ஒரு விஷயத்தையும் அவர் வந்து பேசுறதில்ல, எந்த ஒரு விஷயத்தையும் இது பண்றதில்ல. அவர் எந்த ஒரு விஷயம் செஞ்சாலும் ஒரு தடவைக்கு ஆயிரம் தடவை அவர் யோசிச்சு வந்து பண்றாரு. அவர் தலைவருக்கான ஒரு முக்கியத்துவமே அதான், எந்த ஒரு விஷயமும் பொறுமையா நிதானிச்சு யோசிச்சு வந்து பேசணும், எல்லாம் இது பண்ணணும். அப்பதான் அந்த விஷயம் வந்து கரெக்டா இருக்கும். அந்த விஷயத்துல வந்து அவர் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து அவர் கரெக்டா தான் பண்ணிட்டு இருக்கிறாரு. சரிங்களா? ஒருவேளை இப்படியே நடக்கலாம். எப்படி டிஎம்கேல இருந்து டிஎம்கேல இருந்து காங்கிரஸ் வெளிவரும் பட்சத்தில் மும்முனை போட்டியை வந்து தமிழ்நாட்டுல உருவாக வந்து வாய்ப்பு இருக்கு. அவர் எப்படி வெளியே வருவாருன்னு நீங்க கேட்கலாம். ஒருவேளை கேரளாவை வந்து அவங்க ஆட்சி அமைக்கணும்னா விஜய் அவர்கள் ஒரு சுற்றுப்பயணம், அதுல ஒரு சுற்றுப்பயணம் காங்கிரஸ் தரப்புல இருந்து போயிட்டு வந்தாருன்னா அவங்க ஜெயிக்கவும் வாய்ப்பு இருக்கு. சரிங்களா? அதற்கோசரம் இவங்க இரு காங்கிரஸ் டிவிக்கு இணைவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இதை பற்றி நீங்க ஏதாச்சும் சொல்ல விரும்பினா கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்க ஒவ்வொரு சப்ஸ்கிரைப் பண்றதும் எங்களுக்கு மோட்டிவேஷனா இருக்கும். எனக்கு இன்னும் பல தகவல்களை உங்களுக்கு நான் தந்து கொண்டிருக்கிறேன். வணக்கம்.